உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினமும் இலங்கை தொடர்பான முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினமும் இலங்கை அரசியலில் ஏற்பட்டுள்ள பரபரப்பான விடயங்கள் குறித்து உங்களோடு பேச வந்திருக்கிறேன். அந்த வகையில் முதலாவதாக பார்க்க வேண்டியது, இந்த தமிழ் அரசியல் பரப்பில் கடந்த சில நாட்களாகவே பெரிய ஒரு பரபரப்பு சென்று கொண்டிருக்கின்றது. யார் வேட்பாளர்கள் என்கின்ற அடிப்படையில் பல்வேறுபட்ட குளறுபடிகள் கூட நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக தமிழ் தேசிய அரசியலை பொறுத்தவரை வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில், குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் இலங்கை தமிழரசு கட்சி தனித்து போட்டியிடுகின்றது. அதேபோல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு போட்டியிடுகின்றது. அதேபோல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போட்டியிடுகின்றது. இவை வந்து வடக்கு கிழக்கை சார்ந்த தமிழ் தேசிய கட்சிகளாக பார்க்கப்படுகின்றன. அதனை விடுத்து கடந்த காலங்களில் இலங்கை அரசாங்கத்தோடு சேர்ந்து இயங்கு இயங்கி இருக்கக்கூடிய கட்சிகள் என்ற அடிப்படையில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, அதை கடந்த கால அரசாங்க காலத்தில் அமைச்சராக இருந்த அங்கஜன் ராமநாதன் சுயேட்சை குழு மூலம் போட்டியிடுகின்றார். இவ்வாறு பல பரபரப்பான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதில் முதலாவதாக நாங்கள் பார்க்கலாம், தமிழரசு கட்சியில் இன்றைய தினம் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடைபெற்றதாக சமூக வலைதளங்களில் பலரும் கூறி வருகின்றார்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்டத்திற்கான தமிழரசு கட்சியின் வேட்பாளர்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தமிழரசு கட்சியின் மூத்த உறுப்பினர் ஒருவர் இந்த விடயம் தொடர்பான அதிருப்தியினை வெளியிட்டு வெளிப்படுத்தி தமிழரசு கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் வெளியேறுவதாக அறிவித்திருக்கின்றார் ஒரு அறிக்கை மூலமாக. அவர் வேறு யாரும் அல்ல, இலங்கை தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளையின் தலைவராக இருந்த ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா அவர்கள்தான் இவ்வாறு தமிழரசு கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் தான் வெளியேறுவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளையின் தலைவர் பொறுப்பு, அதேபோல் சட்டக்குழுவின் தலைவர் பொறுப்பு, அதேபோல் மத்திய குழுவின் உறுப்பினர் என்ற அடிப்படையில் இருக்கக்கூடிய சகல பொறுப்புகளிலிருந்தும் தான் வெளியேறுவதாக அவர் அறிவித்திருக்கின்றார். இந்த வேட்பாளர் அறிவிப்பினை தொடர்ந்து அவர் இந்த முடிவினை எடுத்திருப்பதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ sumanthiran அவர்கள் தனக்கு ஆதரவான வேட்பாளர்களின் பட்டியலினை இம்முறை இணைத்திருப்பதாக குறிப்பிடுகின்றார். குறிப்பாக தான் மக்களின் கோரிக்கையை ஏற்று வேட்பாளர் நியமனத்திற்கான விண்ணப்பத்தினை கொடுத்ததாகவும், ஆனாலும் அந்த மக்களின் கோரிக்கையினையும் புறந்தள்ளி sumanthiran தனக்கு பொருத்தமானவர்கள் அல்லது தனக்கு இயைபானவர்களின் பட்டியலினை இணைத்திருப்ப இணைத்திருப்பதுடன் தன்னை வெளியேற்றியதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக அவர் ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருக்கின்றார். நான் அந்த அறிக்கையினை உங்களுக்காக இங்கு வாசித்து காட்டுகின்றேன். தான் தோன்றித்தனமாக தமிழரசு கட்சியின் தேர்தலில் தோல்வியுற்ற பின்னரும் கட்சியை பதில் பொது செயலாளர் சத்தியலிங்கத்தின் ஊடாக முழு செயற்பாடுகளையும் நிர்வகித்து வரும் sumanthiran கட்சியினை அழிவு பாதைக்கு இட்டுச் செல்வதை அனுமதிக்க முடியாது. இலங்கை தமிழரசு கட்சி வரலாற்றில் பல தியாகங்களாலும் வீரம் செறிந்த போராட்ட சரித்திரங்களாலும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலப்பகுதியில் தமிழ் தேசிய தலைவரின் உயர்ந்த சிந்தனையின் அடிப்படையில் வீடு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக உருவாக்கப்பட்டது. அந்த வீட்டிலிருந்து அனைவரையும் வெளியேற்றி தமிழரசு கட்சியின் தூண்களையும் வெளியேற்றி மேலும் தென்னிலங்கையின் முகவர் அரசியல் செய்வதற்கு முற்படுகின்ற Sumanthiranஇன் தான் தோன்றித்தனமான செயற்பாடு ஒட்டுமொத்த தமிழரசு கட்சியையும் அளிக்கும். எனவே என்னை நேசிக்கும் யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டம் வடக்கு கிழக்கு மக்களுக்கு நான் அறிய தருவது என்னவென்று சொன்னால், வீரத்தின் பால் வழிநடத்தப்பட்ட கட்சி இன்று சோர்விழந்து சோரம் போகின்ற ஒரு ஆபத்தான நிலையில் இருக்கின்ற படியினால் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நான் வெளியேறுகின்றேன். தமிழ் தேசிய விரோதிகளின் கைகளுக்குள் சிக்குண்ட தமிழரசு கட்சியில் தொடர்ந்தும் பயணிப்பது பொருத்தமற்றது என்பதனால் இந்த முடிவு எட்டப்படுகின்றது. தனிநபர்களின் தன்னிச்சையான போக்குக்குள் சிக்குண்டு தமிழரசு கட்சி சின்ன பின்னமாகி இருக்கின்ற நிலையில் தொடர்ந்தும் தமிழரசு கட்சியில் பயணிக்க முடியாது. தேசியத்தை கண்முன்னாலே குழி தோண்டி புதைக்கின்ற செயற்பாடுகளுக்கு துணை போகின்ற வரலாற்று துரோகத்தை நான் செய்ய தயாராக இல்லை என்பதனால் தமிழரசு கட்சியிலிருந்து விலகிக் கொள்ளுகின்றேன். தமிழ் தேசியத்தை உரிய பலத்துடன் நிலைநாட்ட என்ன செய்ய முடியுமோ அதை செய்வதற்குண்டான வழிவகைகள் குறித்து எதிர்காலத்தில் சிந்திப்பதற்கு முடிவெடுத்துள்ளேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறு தமிழரசு கட்சியின் இன்றைய வேட்பாளர் நியமனத்தினை தொடர்ந்து தமிழரசு கட்சியின் முக்கிய உறுப்பினர் ஒருவர் இந்த முடிவினை எடுத்திருப்பது முக்கியமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக தமிழரசு கட்சியின் வேட்பாளர்களாக யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டுள்ள வேட்பாளர்கள் இவர்கள்தான். sumanthiran, sritharan, சயந்தன் சயந்தன் முன்னாள் வடமாகாண உறுப்பினராக இருந்தவர். அதேபோல் சுகிர்தன், இவரும் முன்னாள் வடமாகாண உறுப்பினராக இருந்தவர். வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர்களாக இருந்தவர்கள் சயந்தனும் சுகிர்தனும். அதே போல் இளங்கோவன் இளங்கோவன் வந்து தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் தந்தை செல்வநாயகம் அவர்களது பேரன் என்று கூறப்படுகின்றது. அதே போல் ஆனோல்ட் ஆனோல்ட் வந்து இவரும் வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினராக இருந்தவர். அதே போல் யாழ்ப்பாண மாநகர சபையின் முதல்வராகவும் இருந்தவர். அதேபோல் சுரேகா சுசீந்திரன், இவர் புதுமுக ஒரு பெண் வேட்பாளர். அதேபோல் கிருஷ்ணவேணி sritharan, அதேபோல் பிரகாஷ், இவரும் புதுமுக வேட்பாளராக இருக்கின்றார். இவ்வாறு ஒன்பது வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதில் முக்கியமாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ற அடிப்படையில் ஈஸ்வரபாதம் சரவணபவன் அவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார். அதில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிராஜின் மனைவியும் சசிகலா ரவிராஜ் அவர்களும் இம்முறை வெளியேற்றப்பட்டிருக்கின்றார். இவ்வாறாகத்தான் யாழ் மாவட்டத்திற்கான தமிழரசு கட்சியின் வேட்பாளர் பட்டியல் அமைந்திருக்கின்றது. இது ஒரு பலத்த சர்ச்சையினை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த வேட்பாளர் பட்டியல் என்பது தமிழரசு கட்சிக்கான ஒரு பின்னடைவினை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இது தொடர்பாகத்தான் ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா தனது அனைத்து பதவிகளிலிருந்தும் வெளியேறுவதாக அறிவித்து ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருக்கின்றார். மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். இந்த புதிய அரசாங்கத்தில் ஏற்பட்டு வரக்கூடிய மாற்றங்கள் தொடர்பில் இன்றைய தினம் ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதாவது ஏழு முக்கியஸ்தர்களின் சொத்துக்கள் முடக்கப்படுவதற்கு தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. இதனை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து லஞ்ச ஊழல் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளுகின்ற ஆணைக்குழு இதற்கான நடவடிக்கைகளை மும்முரமாக நடத்தி வருவதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக முன்னாள் அரசியல்வாதிகள், அதேபோல் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அதேபோல் ராணுவ அதிகாரிகள் என்று ஏழு ஏழு பேரின் பெயர்கள் இதற்குள் உள்ளடங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இவர்கள் தாங்கள் பெறுகின்ற சம்பளத்தையும் தாண்டி பல நூறு மடங்குக்கு மேலாக சொத்துக்களை சேகரித்ததாக கூற குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இவர்களின் இயலுமையை விட பல நூறு மடங்கு கூடுதலாக இவர்களால் எவ்வாறு சொத்து சேர்க்க முடிந்தது என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில், என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த விசாரணைகளின் அடிப்படையில் இவர்கள் ஏழு பேரினதும் சொத்துக்கள் முடக்கப்படுகின்றன. குறிப்பாக இவர்களது சொத்துக்கள், அதேபோல் வங்கி கணக்குகள், அதேபோல் காப்புறுதிகள் என அனைத்தும் முடக்கப்பட இருப்பதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக பார்த்தீர்களா இருந்தால் முன்னாள் அமைச்சர் ஒருவரும் இதற்குள் அடங்குகின்றார்.
முன்னாள் அமைச்சரின் சாரதி ஒருவர் கூட பார்த்தீர்களாக இருந்தால் கருவா தோட்டத்தில் ஒரு அதிசொகுசு வீடு ஒன்றினை வாங்கியிருக்கிறார். இவருக்கு எவ்வாறு இந்த பணம் கிடைத்தது என்பது தொடர்பாக இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் அவர் மீதும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக கூறப்படுகின்றது. இவர்களது மாதாந்த சம்பளத்தினை விட இவர்கள் எவ்வாறு சொத்து சேர்த்தார்கள் என்பதுதான் இங்கிருக்கக்கூடிய கேள்வியாக இருக்கின்றது. நாம் வாங்குகின்ற சம்பளத்திற்கு மேலாக சொத்துக்களை குவிக்கின்ற அரசியல்வாதிகள் இலங்கையில் இருந்தாலும் இம்முறை வந்து இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. இவர்கள் எவ்வாறு சொத்து சேர்த்தார்கள் என்கின்றதுதான் அந்த மாற்றம். ஆஹ் இதன் அடிப்படையில் பலரால் தாங்கள் எவ்வாறு சொத்து சேர்த்தார்கள் என்பதனை கணக்கு காட்ட முடியாத ஒரு தளம்பல் நிலை காணப்படுவதாக கூறப்படுகின்றது. இவர்கள் தான் மாட்டப்பட போகின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. ஆஹ் குறிப்பாக பார்த்தீர்களா இருந்தால் சில முன்னாள் அமைச்சர்கள் இருவர் தம்மிடம் இவ்வளவு பெரிய சொத்துக்கள் எவ்வாறு வந்து சேர்ந்தன என்பது தொடர்பில் ஒரு சரியான ஒரு தெளிவான ஒரு தெளிவுத்தன்மையினை இவர்களுக்கு கொடுக்க முடியவில்லை என்று கூறப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தான் இவர்களது சொத்துக்கள் முடக்கப்படுவதற்கு தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. மற்றும் ஒரு விடயத்தினையும் குறிப்பிட வேண்டும். jvp முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வசந்த சமரசிங்க வந்து அண்மை காலமாக இந்த ராஜபக்ச சகோதரர்கள் அல்லது ராஜபக்சர்கள் என்று சொல்வார்கள், ராஜபக்சர்கள் உகண்டாவிற்கு நாட்டிலிருந்து பணத்தை கடத்தி சென்று உகண்டாவில் பதுக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த பணத்தினை கொண்டு வருவதற்கு அல்லது அது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து ராஜபக்சர்களை நீதிமன்றத்தின் முன் நிறுத்துவதற்கு தான் நடவடிக்கை எடுக்கப் போவதாக கூறி வருகின்றார். இன்னும் சில நாட்கள் பொறுத்திருக்குமாறு கூறி வருகின்றார். இது தொடர்பில் ராஜபக்சர்களை சேர்ந்த ராஜபக்ச சகோதரர்கள் மட்டுமல்ல, அவர்களோடு சேர்ந்த பல மூத்த அதிகாரிகள் அல்லது அரசியல்வாதிகள் என்று பலரும் இதற்குள் உள்ளடங்குவதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவர்களுக்கு எதிரான சகல நடவடிக்கைகளும் வெகு விரைவில் ஆரம்பிக்கப் போவதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ள நிலையில் மஹிந்த ராஜபக்சவின் மூத்த புதல்வர் நாமல் ராஜபக்ச முன்னாள் அமைச்சராக இருந்தவர், அவர் ஒரு சவால் ஒன்றினை விடுத்திருக்கின்றார். அதாவது தற்போதைய அரசாங்கம் மேற்கொள்ளுகின்ற இந்த முயற்சிக்கு தம்மாலான அனைத்து ஒத்துழைப்பை வழங்கவும் தான் தயாராக இருப்பதாக கூறியிருக்கிறார். அதாவது ராஜபக்சர்களை கூண்டில் ஏற்றுவதற்கு, ராஜபக்சர்களால் உகண்டாவில் பதுக்கி வைத்திருக்கக்கூடிய பணத்தினை கொண்டு வருவதற்கு தன்னாலான அனைத்து பங்களிப்பினையும் வழங்க இருப்பதாக அவர் ஒரு நக்கலாக கூறியிருக்கின்றார். இதனையும் தாண்டி வசந்த சமரசிங்க இந்த விடயத்தில் மிகவும் ஒரு இறுக்கமான நிலையில் இருப்பதாக கூறப்படுகின்றது. பார்ப்போம், எதிர்காலத்தில் jvp ஆல் ஏற்கனவே குற்றம் சாட்டப்பட்ட அல்லது குற்றம் சுமத்தப்பட்ட இந்த சொத்துக்கள் வந்து எதிர்காலத்தில் எவ்வாறு வெளிப்படுத்தப்பட போகின்றன, ராஜபக்சர்களின் இந்த ஊழல்கள் வந்து எவ்வாறு வெளிப்படுத்தப்பட போகின்றன என்பது தொடர்பாக நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க முடியும். மற்றொரு விடயத்தினையும் இங்கு குறிப்பிட வேண்டும். மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இந்த அரசியலோடு, அதாவது இம்முறை தேர்தலில் போட்டியிட மாட்டார் என்று கூறப்படுகின்றது. அவர் அரசியலுக்கு நிரந்தரமாக ஓய்வு கொடுக்க போவதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக தற்போதைய சூழலில் அவரது கட்சி கண்டிருக்கக்கூடிய பின்னடைவு, அதே போல் அவர் வய அவரது வயது என்று பல காரணங்கள் வந்து இங்கு குறிப்பிடப்படுகின்றது. குறிப்பாக பார்த்தீர்களாக இருந்தால் இந்த இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் அவரது பொதுஜன பெரமுன சார்பாக நாமல் ராஜபக்ச போட்டியிட்டாலும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவினை சந்தித்திருந்தது. இந்த பின்னடைவு வந்து நாடாளுமன்ற தேர்தலிலும் எதிரொலிக்கும் என்று கூறப்படுகிறது. இவ்வாறு எதிரொலிக்கப்படுமாக இருந்தால் இவர் இலங்கை மக்களின் ஒரு நாயகனாக ஒரு காலத்தில் இருந்தவர். இவர் தேர்தலில் போட்டியிட்டு தோற்பாராக இருந்தால் மிகப்பெரிய ஒரு இடியாக இவர்களது கட்சிக்கோ அல்லது இவர்களது கௌரவத்திற்கோ நேரும் என்ற அடிப்படையில் கூட இவர் விலகுவதற்கு இந்த தீர்மானத்தினை எடுத்திருக்கலாம் என்று அரசியல் அவதானிகள் குறிப்பிடுகின்றார்கள். ஆனாலும் அவர் எடுத்திருக்கக்கூடிய தீர்மானம் வந்து தனது வயது மற்றும் கட்சி சந்தித்துள்ள பின்னடைவு என்ற அடிப்படையில் தான் கூறப்படுகின்றது. மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு உத்தரவு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த உத்தரவினை புதிய பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய உத்தரவினை விடுத்திருக்கின்றார். அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும், அதாவது போலீஸ் நிலையங்களில் சாதாரண மக்களால் முறையிடப்படுகின்ற சின்ன ஒரு பிரச்சனை தொடர்பாக கூட இரண்டு வாரங்களுக்குள் அந்த பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட வேண்டும் அல்லது அந்த பிரச்சனை தொடர்பான உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று ஒரு காத்திரமான ஒரு உத்தரவு தான் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சில வேளைகளில் பார்த்தீர்களா இருந்தால் இந்த சில போலீஸ் நிலையங்களில் சில முறைப்பாடுகளை வந்து பொறுப்பேற்க மாட்டார்கள். ஏன்னு சொன்னால் அந்த முறைப்பாட்டை பொறுப்பேற்றால் அதற்கு கட்டாயம் போலீஸ் நிலையங்களால் ஒரு ஒரு பொறுப்பு குரல் கூற வேண்டிய ஒரு தன்மை இருக்கின்றது. அதாவது என்ட்ரி போடுதல் என்று சொல்வார்கள். ஆகவே அவ அந்த முறைப்பாட்டினை வந்து சில போலீஸ் நிலையங்களில் எடுக்க மாட்டார்கள். சில சாதாரணமான பிரச்சனைகளோடு மக்கள் போகின்ற போது சில போலீஸ் நிலையங்களில் இந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்படுவதில்லை. ஆனால் தற்போது வந்து புதிய பிரதி போலீஸ் மா அதிபர் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய உத்தரவு என்னவென்று சொன்னால், சாதாரண மக்களால் சாதாரண பிரச்சனைக்காக கூட வழங்கப்படுகின்ற முறைப்பாடுகளை அவசியம் கட்டாயமாக போலீஸ் நிலையங்களில் அந்த முறைப்பாடுகள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அந்த முறைப்பாடுகளை விசாரித்து அதற்கு உரிய நடவடிக்கைகள் எதிர்வரக்கூடிய அந்த முறைப்பாடு பதிவு செய்து எதிர்வரக்கூடிய இரண்டு வாரங்களுக்குள் அந்த அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருத்தல் வேண்டும் என்று இறுக்கமான ஒரு உத்தரவினை அவர் போலீஸ் தலைமை அதிபதி என்ற அடிப்படையில் விடுத்திருக்கின்றார். பார்ப்போம், தற்போதைய அரசாங்க காலத்தில் இந்த போலீஸ் தொடர்பான நடவடிக்கைகள் வந்து மிகவும் இறுக்கமடைகின்றன. குறிப்பாக பார்த்தீர்களா இருந்தால் இந்த பிரமுகர்களின் பாதுகாப்பிற்கு என இருந்த சகல போலீஸ் அதிகாரிகளும் வந்து தற்போது கடமைக்கு அழைக்க சாதாரண போலீஸ் கடமைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை வைத்து ஒரு ஊழலற்ற ஒரு முறைகேடுகற்ற ஒரு போலீஸ் துறையினை கட்டியெழுப்புவதற்கான நடவடிக்கைகளில் அரசாங்கம் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. இவைதான் இன்றைய தினம் நம்மால் பார்க்கக்கூடிய சில முக்கியமான செய்திகள், இலங்கையில் இடம்பெற்ற முக்கியமான செய்திகள். தொடர்ந்து எமது சேனலோடு சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நாட்டில் நடக்கக்கூடிய அன்றாடம் நடக்கக்கூடிய பல்வேறுபட்ட புதிய புதிய விடயங்கள், அரசியல் மாற்றங்கள் என்று பல விடயங்களை நாங்கள் உங்களுக்கு தொகுத்து தருவதற்கு காத்திருக்கின்றோம். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கின்றது. அதுவரை நாங்கள் பல பல விடயங்களினை பார்க்க வேண்டியும் இருக்கின்றது. தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.